இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி மிக வேகமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நம்முடைய தமிழகத்துல மற்ற கட்சிகள்லாம் சொல்லுவாங்க, நாம வந்து உறுப்பினர் சேர்க்கை நாங்க பண்ணிட்டோம், நாம வந்து 1 கோடி உறுப்பினர் சேர்த்திட்டோம், நாம வந்து 2 கோடி உறுப்பினர் சேர்த்திட்டோம். யாருக்குமே தெரியாது. அந்த 1 கோடியில ஒரு பேரை சொல்லுங்க, தெரியாது. யாருக்குமே தெரியாது. சும்மா நீங்களே கணக்கு எழுதி 1 கோடின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல உறுப்பினர் சேர்க்கையினுடைய முதல் பகுதி, உறுப்பினர் சேர்க்கை 2 பாகமாக நடைபெறும். புதிய தேசிய தலைவர் வருவதற்கு முன்பாக உறுப்பினர் சேர்க்கையினுடைய முதல் பாகம், புதிய தேசிய தலைவர் வந்த பிறகு மறுபடியும் உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாவது பாகம் நடக்கும். அதை அனலைஸ் பண்ணுவாங்க, எங்கே உறுப்பினர் சேர்க்கை குறைவா இருக்கு, எந்த ஒன்றியத்துல குறைவா இருக்குன்னு மறுபடியும் இன்னொரு முறை உறுப்பினர் சேர்க்கை முகாம் 2 நடைபெறும். இன்னைக்கு முதல் உறுப்பினர் சேர்க்கை முகாம்ல பாரதிய ஜனதா கட்சி 48 லட்சம் பேர் தமிழகத்துல உறுப்பினர்களை நாம் தாண்டி இருக்கின்றோம். 48 லட்சம் பேர். நம்முடைய இலக்கு 1 கோடி என்பதை சொன்னபடி நாம் செய்து விடுவோம். முதல் கட்டத்துல 48 லட்சம். இந்த 48 லட்சமும் 48 லட்சம் பேர், 48 லட்சம் மொபைல் நம்பர், 48 லட்சம் தனித்தனி முகவரிகள். சும்மா பேருக்கு யாரும் கணக்கு எழுதலீங்க, அது போன்ற வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க. 48 லட்சம் உறுப்பினர்கள் முதல் கட்டத்துல தனித்தனி நபர்கள் நம்மால் கம்ப்யூட்டர்ல பதிவு செய்யப்பட்டு யார் அவர், எந்த ஊர்ல என்ன பண்றாங்க அந்த அளவுக்கு நுணுக்கமாக பதிவு செய்யப்படாத உறுப்பினர்கள் 4 லட்சம் பேர். மிஸ்டு கால்ல வந்தவங்க, சில இடத்துல டேட்டா கிராஸ் செக் ஆகலைங்க, மொபைல் நம்பர் 2 நம்பர் ஒருத்தருக்கே இருக்கு, இன்னும் பதிவு செய்யப்படாதவர்கள் 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதை தாண்டி ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க, இந்த கட்சிக்கு முழு நேரமாக நான் வேலை செய்யறேன். இப்ப மேடையில் இருக்கக்கூடியவங்க நான் 1 வருஷம் வேலை செய்யறேன், 2 வருஷம் அந்த மாதிரி இல்லைங்க. election நேரத்துல முழு நேரத்துக்கு நான் வர்றேன், கட்சி சொல்லுதுன்னா முழு நேரத்துக்கு வர்றேன். அவர்களை நாம் தீவிர உறுப்பினர்கள் என்று சொல்லுகின்றோம். கட்சி அழைத்தவுடன் உடனே வேலை செய்ய வேண்டும், உடனே வர வேண்டும். அவர்கள் ஒரு எத்தனை நேரம் வேணாலும் கொடுப்பாங்க. இன்னைக்கு தீவிர உறுப்பினர்கள் 55,000 பேர்த்தை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். தீவிர உறுப்பினர் அப்படின்னா ஒரு ஒருத்தரும் 50 பேர்த்தை சேர்த்திருக்காங்க. தீவிர உறுப்பினர்கள் ஒரு ஒருவரும் 50 உறுப்பினர்களை அடையாளம் காட்டி அவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். இன்னைக்கு 55,000 தாண்டி இருக்கும். சராசரி உறுப்பினர்கள் பிரைமரி மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் 48 லட்சம் பேர் தாண்டி இருக்கும். 4 லட்சம் உறுப்பினர்கள் இன்னும் டேட்டாவை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இது முதல் பாகம். மாநில தலைவர் தேர்தல் முடிந்து தேசிய தலைவர் தேர்தல் முடிந்த பிறகு உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாவது பாகம் ஆரம்பிக்கணும். அது நம்ம பட்டி தொட்டியெல்லாம் போகணும். ஐயோ நகரத்துல எல்லாம் சேர்ந்துட்டாங்க, கிராமத்துல சேரல, கிராமத்துக்கு போகணும். மலை மேல சேரல, மலை மேல போகணும். ஆனா இந்த பகுதியில் ஏதோ ஒரு காரணத்துக்கு குறைவா சேர்ந்திருக்கிறாங்க, அவர்கள் நோக்கி போகணும். ஆனா இந்த கிராமத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கு எண்ணிக்கை குறைவா இருக்கு, அங்க போகணும். ஆனால் உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாவது பாகம் என்பது குவாலிட்டி.
முதல் பாகம் என்பது பொதுப்படையாக ரொம்ப எஃபர்ட் போடாம யாரெல்லாம் வர்றாங்களோ நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஆர்வமாக யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய விரும்புகின்றார்களோ முதல் பாகத்திலே சேர்த்திருக்கின்றோம். இரண்டாம் பாகத்துல நாம அவங்ககிட்ட போவோம், அண்ணே நீங்க சேருங்க, நீங்க பயனாளியா இருக்கிறீங்க, இந்த ஆட்சியில உங்களுக்கு நிச்சயமாக 10 ஆண்டுகள் நல்லது நடந்திருக்கு. அதனால இரண்டாவது பாகமும் சேர்ந்து 1 கோடி உறுப்பினர்கள் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி தாண்டும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. நாம் 1 கோடி உறுப்பினர்களை தாண்டி விட்டால் 2026 ஆட்சி அமைப்பது உறுதி. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. 1 கோடி உறுப்பினர்களை தாண்டி விட்டால், ஏன்னா தமிழகத்தினுடைய மொத்த வாக்காளர்கள் 6.5 கோடி. அதுல ஒரு கட்சி இன்னைக்கு 1 கோடி 1 கோடி எல்லா கட்சியும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாம் நேர்மையாக ஆல் இந்தியாவிலிருந்து அதுக்கு தனியாக ஒரு அதிகாரி போட்டு ஒன்னொன்னு வெரிஃபை பண்ணி சரல் என்கின்ற நம்முடைய இன்டர்னல் போர்ட்டல்ல அதை அப்லோட் பண்ணி செய்யப்பட்ட பிறகு டேட்டாக்கு குவாலிட்டி செக் பண்ணி அதை ஒருத்தர் அப்ரூவ் பண்றாங்க. இந்த உறுப்பினரை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், ஏன்னா எல்லா டேட்டா சரியா இருக்கு. அதை செய்து தமிழகத்துல ஒரு ஓப்பன் ஜனநாயகம், ஜனநாயகம் என்பது வெளிப்படையாக இத்தனை உறுப்பினரை சேர்த்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்றோம். அதையெல்லாம் தாண்டி இரண்டாவது கட்டத்துல 1 கோடியை தொட்டு விடுவோம் என்று சொல்லுகின்றோம். காரணம், அந்த குவாலிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணியிருக்கிறோம் ஐயா. அதனால் இன்னைக்கு உங்க வேலை முடிஞ்சல, ஐயோ நம்ம சேர்த்திட்டோம், கிளை தலைவர் போட்டுட்டோம், ஒன்றிய தலைவர் போட்டுட்டோம், மாவட்ட தலைவர் சேர்த்து விட்டோம், நம்முடைய பணி முடிந்து விட்டது என்று யாரும் சோர்வடையக்கூடாது. உங்களுடைய பணி உண்மையாலுமே இன்னைக்கு தாங்க ஆரம்பிக்குது. முதல் கட்ட உறுப்பினர் சேர்க்கை, மாவட்ட தலைவர் அறிமுகம், அதன் பிறகு தேசிய தலைவர் வந்த பிறகு இரண்டாவது கட்டம் உறுப்பினர் சேர்க்கை. அடுத்து தமிழகத்துல நம்முடைய தேர்தல் 2026 அதிக நாட்கள் உங்களுக்கு இல்லை, 8 9 10 மாதங்கள் தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு முழு நேரமாக நீங்கள் எல்லோரும் இந்த மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி இந்த மாவட்டத்துல 3 தொகுதிகளையும் வென்றெடுக்க நீங்கள் அரும்பாடுபட வேண்டும். அதிக நேரம் உங்ககிட்ட இல்லை. முழுமையாக இந்த 10 மாத காலத்தை நாம் பயன்படுத்தினால் தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை நம்மால் மக்களுக்கு கொடுக்க முடியும். இரண்டாவது பாகம், எதற்கு அரசியல் மாற்றம் வேண்டும்? அரசியல் மாற்றம் எதற்காக வேண்டும்னு உங்களுக்கும் தெரியும். ரோட்ல போற நம்ம சகோதர சகோதரி யாரை நிறுத்தி கேட்டாலும் சொல்லுவாங்க. ரோட்ல நடந்து போங்க, குண்டு குழி இருக்கும். கண்ணு கெட்டிய தூரத்துல ஒரு டாஸ்மாக் இருக்கும். கண்ணு கெட்டிய தூரத்துல. ஒருவேளை கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு போய் கூட்டமா நின்னீங்கன்னா அண்ணன் சேகர் பாபு போல அமைச்சர் அங்க வருவாங்க. அண்ணன் கொஞ்சம் கூட்டமா இருக்கு, 5 மணி நேரமா நிக்கிறதாச்சும் பண்ணுங்கன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் திருப்பதியிலேயே ஒரு நாள் நிக்கிறான், உனக்கு என்ன வந்துச்சு? இது முதல்வன் படத்துல பாத்தீங்கன்னா, முதல்வன் படத்துல ஒருத்தர் police ஸ்டேஷனுக்கு போவார். அண்ணே டிவிஎஸ் 50 தொலைச்சிட்டேன், கொஞ்சம் புடிச்சு கொடுங்க. அவன் ஹோண்டா சிட்டியே தொலைச்சிட்டு திரியிறான், அவன் டிவிஎஸ் 50 தான். என்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா அவர்களுடைய அழிவு உறுதியாகிவிட்டது என்பது அர்த்தம். இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னா அழிவு ஆரம்பமாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது. இன்னைக்கு தமிழகத்துல இது போன்ற ஏளன பேச்சுக்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா ஒரு கலெக்டரை எந்திரிச்சு முதலமைச்சருடைய மகன் வந்திருக்கின்றான், மகனுடைய மகன் வந்திருக்கின்றான், அந்த மகனுடைய மகனுடைய தோழர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதல் இருக்கையில கொடுக்கணும். இது என்னம்மா கலெக்டர்மா நீ எது சைட்ல போமா, அந்த சீட்டை கொடுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எங்க வேணாலும் நீங்க பாருங்க, எங்க வேணாலும் பாருங்க. குடியும் கும்மாளமும் தமிழகத்தில் இன்னைக்கு நாள்தோறும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகி போச்சுனாங்க ஐயா, டாஸ்மார்க் பாருக்கு போனீங்கன்னா 24 மணி நேரமும் திறந்து வைத்திருக்கின்றார். இன்னைக்கு பார் பத்தாம பாருக்கு பக்கத்துல இருக்கிற கல்யாண மண்டபத்துல 500 பேர் 600 பேர் டேபிள் போட்டு குடிக்கும் அளவுக்கு உள்ள ஒரு டீலக்ஸ் பார் செட் பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாம் கடை நிலையில நாம் பார்க்கக்கூடியது. ஒருவேளை ஒரு கல்விக்கூடத்துக்குள்ள போறீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி கூட நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி அங்க கிடையாது. ஏசர் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, ஸ்டேட்டஸ் ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ஸ், இதெல்லாம் மத்திய அரசு நடத்தக்கூடிய ஆய்வறிக்கை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில கல்வி திறன்ல கடைசியாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் கடந்த 3 ஆண்டுகள்ல மாறி இருக்கு. india முழுவதுமே PM Sri பள்ளிகள் வேண்டும், 16,000 பள்ளிகள், நவீனமான பள்ளிகள், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்து அடுத்த கட்ட கல்வி. தமிழகத்திற்கு PM Sri பள்ளி வேண்டாம். தமிழகத்தினுடைய அரசே ஒத்துக்கிறாங்க, தமிழகத்துல 10,000 பள்ளிக்கூடங்கள் குறைவாக இருக்கிறது. 10,000 பள்ளிக்கூடங்கள், அந்த பள்ளிக்கூடத்துக்கு சரி பண்ற கூட தனியார் பள்ளிகளுடைய கூட்டமைப்பு தத்தெடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இது பள்ளிக்கூடத்துக்குள்ள போனீங்கன்னா குழந்தைங்க ஆல் india சர்வீஸ் எக்ஸாம் எல்லாம் கிராக் பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு 160 IAS, IPS, IFS உருவாக்கிய தமிழகம் தட்டு தடுமாறி 40 ரேங்க் வாங்கிட்டு இருக்கோம். 40 ரேங்க் வாங்கிட்டு இருக்கோம். முதல் 10ல இந்தியால வந்த மாணவர்கள் இன்னைக்கு 100வது ரேங்க்குள்ள தட்டு தடுமாறி civil service, IIM, IIT, NEET, இந்த எல்லா எக்ஸாமும் பாருங்க. தமிழகத்தினுடைய கல்வி திறன் குறைய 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 குறைய, கல்வி தரம் குறைய குறைய குறைய, உங்களுடைய குழந்தைகள் நல்லா நான் வச்சுக்கிறேங்க, உங்களுடைய குழந்தைகள் அடுத்த கட்ட இந்தியாவோடு போட்டி போடுவதற்கு தமிழகம் அவர்களை தயார்படுத்தவில்லை என்கின்ற உண்மையை என்னைக்கு தமிழக மக்கள் உணர்கின்றார்களோ அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய கடைசி நாளாக தமிழகத்தில் இருக்கும். கடைசி நாள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழனும் 8.5 கோடி பேர், 6.5 கோடி வாக்காளர், என்னுடைய குழந்தை வளர்கின்ற இந்தியால ஒரு போட்டி தேர்வுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வித்திறன், கல்வி நடைமுறையில அதை படித்து அதை பாஸ் செய்யறதுக்கு தகுதி தமிழகத்தில் இழந்து விட்டார்கள் என்கின்ற எண்ணம் வரும்பொழுது கோபம் வரும். இது கல்வித்துறை. அடுத்து விவசாயத்துக்குள்ள இந்தியாவிலே முதல் 10 மாசுபட்ட ஆறுகள்ல 6 ஆறுகள் தமிழகத்தில் இருக்கு. முதல் 10 மாசுபட்ட ஆறுகள், பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் BOD என்று சொல்லுவார்கள். தாமிரபரணியில தண்ணி எடுத்து கொடுக்க முடியாது. நொய்யல் பக்கம் போனீங்கன்னா அது நச்சு தண்ணி வருது. நீங்களே பாருங்க, சென்னை கூவம் எடுத்துக்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆறுகள் எங்கேயும் தண்ணி எடுத்து குடிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. முதல் 10 மாசுபட்ட ஆறுகள்ல 6 ஆறுகள் தமிழகத்தில் இருந்திருக்கு. இது ஆறை பத்தி. சுற்றுச்சூழல் நீங்களே பாருங்க, சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னா மைனிங், ஆற்றிலிருந்து ஆற்று மணலை எடுப்பது, கிணறுகள் துளை போட்டு தண்ணீர் எடுப்பதற்கான ஆழ்துளை கிணறுகள், இது தமிழகத்துல எந்தவித நோக்கம் எண்ணம் இல்லாம அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. சோ ஒரு ஒரு ஆண்டும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சூடா இருக்கு. சோ கிராமத்துல விவசாயம் செய்ய முடியாம ஒரு ஒருத்தர் நகரத்துக்கு வர்றாங்க. கிராமத்துல மினிமம் வசதி இல்லாதவர் ஒரு ஏர் கூலரை போட்டுக்கலாமா? நடுத்தர வசதி இருக்கிறவங்க ஒரு ஏசி வச்சுக்கலாமா? கொஞ்சம் வசதி இருந்தா 2 பெட்ரூம்ல 2 ஏசி போட்டுக்கலாமா? அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். காரணம், தமிழகத்துல குறிப்பாக நம்முடைய பகுதியில பூமியினுடைய வெப்பக்காற்று என்பது ஒரு ஒரு ஆண்டும் அதிகமாகுது. ஆத்துல இருந்து மணல் அள்ளுறோம், ஆழ்துளை கிணறு ஓட்ட போடுறோம், இருக்கக்கூடிய நதிகளை சுத்தப்படுத்தாம தண்ணி எங்கேயும் போறதில்லை, அதுவும் கெட்டு போச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. கல்வித்துறையாக இருக்கட்டும் கடைசிக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். சுற்றுச்சூழல் சுகாதாரமாக இருக்கட்டும் கடைசிக்கு போயிட்டோம். இன்னைக்கு பேப்பர்ல 2 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து பாருங்க, தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல கர்ப்பிணி பெண்ணுக்கு அங்க இருக்கக்கூடிய செவிலியர் யாரோ ஒருவர் அவர்களுக்கு பிரசவம் பார்க்க போய் ஒரு குழந்தை இறந்துட்டாங்க, இது ஒரு செய்தியா இருக்கும். இன்னொரு நாள் திருப்பி பாருங்க, ஒரு கால்பந்து வீராங்கனை காலில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு சென்னையில முதலமைச்சர் stalin அவர்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போனாங்க, காலை எடுக்க வேண்டிய கட்டாயம். நீங்க பாருங்க, ஆணவ படுகொலைகள், ஜாதி வன்முறைகள், பெண்களின் மீது நடத்தக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் தினமும் ஒரு ஒரு நாளும் அதுக்கு முன்னாடி இருந்த நாளை விட மேல போயிட்டு இருக்கு. எந்த அர்த்தத்துல தமிழகம் தலை நிமிர்ந்திருக்கிறது, எந்த அர்த்தத்துல தமிழகத்துல மக்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு எந்த அர்த்தத்துல சொல்றாங்க ஐயா? Law and order failure, agriculture failure, urban development failure, ration கடை ஃபெயிலியர், அங்கே வரக்கூடிய பொருளை வாங்கி பாருங்க, road failure, municipality corporation tax collection, garbage குப்பை ஃபெயிலியர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர். சக்சஸ் ஆன ஒரே ஒரு இடம், போன தீபாவளிக்கு ரெக்கார்டு கலெக்ஷன் டாஸ்மாக், இந்த பொங்கலுக்கு ரெக்கார்டு கலெக்ஷன் டாஸ்மாக். இது ஒண்ணுதான் சக்சஸ். ஒரு ஒரு பொங்கலுக்கும் ஒரு ஒரு தீபாவளிக்கும் இதுவரை தமிழகத்துல இந்த அளவுக்கு சரக்கு விற்கப்படவில்லை, இன்னைக்கு வித்திருக்கிறாங்க, அது சக்சஸ். udhayanithi stalin எடுக்கக்கூடிய படங்கள் அது அதிகம். இது ரெண்டும் தான் தமிழகத்திலே அதிகமாகி கொண்டிருப்பது. udhayanithi ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய பணம் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, முதலமைச்சர் யோசிச்சார், ஏன்பா படத்தை நாமளே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்டர் அதுக்கு வெளியிருந்து வரணும், அதுக்கு கிருத்திகா stalin அந்த அம்மாவே டைரக்டரா போட்டு பாருங்க, குடும்பம் பாருங்க. அந்த அம்மா படம் எடுக்குமா, இவரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுவாரா, நீங்கள் நானும் வேலை இல்லாதவங்க தியேட்டர்ல உட்கார்ந்து அந்த படத்தை பார்க்கணுமா? கொடுமை பாருங்க. தமிழகத்திலே எந்த பிரச்சனைகளை பற்றி யார் பேச வேண்டும்? முதலமைச்சர் வாயை திறந்து வேங்க வேலை பத்தி பேச மாட்டாருங்க. வாயை திறந்து பேசுவது udhayanithi ஸ்டாலின்ல ப்ரொடக்ஷன்ல வந்த ஒரு படத்தை பார்த்துட்டு என் கண்ணு கலங்கிருச்சுப்பா, நெஞ்சு புண்ணாயிருச்சுப்பா அப்படின்னு ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுவாரு. 6 மாசத்துக்கு இருப்பான். இன்னைக்கு வேங்க வேலையில ஒட்டி இருக்கிறாங்க, இன்னைக்கு காலைல போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க, ஐயா 3 வருஷம் ஆச்சு வேங்க வேலை, இன்னைக்கு 3 வருஷம் ஆச்சு.
அதனால சிஐடி இந்த வேங்கை வயல்ல யார் இந்த அநியாயத்தை செய்தார்களோ சிஐடி அவங்களுக்கு நாங்க இன்னைக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த இருக்கின்றோம். எதற்கென்றால் இன்னும் கண்டுபிடிக்க முடியாததற்கு அப்படின்னு ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்துல ராஜ்பவன்ல இருந்து 1.5 கிலோமீட்டருங்க ஐயா, முதலமைச்சர் வீட்டில இருந்து 3 கிலோமீட்டர். இந்தியாவிலே ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகம், தமிழகத்துல நம்பர் 1 பல்கலைக்கழகம் இன்ஜினியரிங் பொறியியல் சைட்ல. அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள சாயந்தரம் 7:30 மணிக்கு 23 டிசம்பர் காம்பவுண்டுக்குள்ள ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. அதை பத்தி இன்னும் வாய் திறந்து பேசுறானா பாருங்க, வாய் திறந்து பேசுறாங்களா பாருங்க. 23ஆம் தேதி நடந்ததுக்கு எஃப்ஐஆர் 25ஆம் தேதி டிசம்பர், 26 27ஆம் டிசம்பர் எஃப்ஐஆர் லீக். அதன் பிறகு police கமிஷனர் மெனக்கெட்டு பேசுறார், இல்ல இல்ல ஒருத்தர் தான், ஒருத்தர் தான், ஒருத்தர் தான். இன்னைக்கு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் அது வேற மாதிரி வருது. இதெல்லாம் ஒரு பக்கம், நீங்களே யோசிச்சு பாருங்க. நேற்று இந்த கொடுமை போதாதுன்னு காவல்துறை அவங்களுக்கு பொங்கல் விழா நடத்துறாங்க. சென்னை மாநகர காவல்துறை கமிஷனர் குடும்பத்தோட வந்திருக்கிறாரு, எல்லா காவல்துறை நண்பர்கள் குடும்பத்தோடு இருக்கிறாங்க. பொங்கல் விழா, அதுல 8 பேர்த்தோட செயினை வழிபறிச்சுட்டு பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டேன், காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைக்கு தலைமைகள் என்று தள்ளப்பட்டிருக்கிறது. காவல்துறை நடத்தக்கூடிய பொங்கல் விழால உங்க வீட்டு பொண்ணுங்க கழுத்திலிருந்து 8 செயினை பறிச்சுட்டு போறாங்கன்னா என்னையா காவல்துறை நீங்க நடத்துறீங்க? அதனால் தான் தமிழகத்திற்கு மாற்றம் தேவை அன்பு சகோதர சகோதரிகளே. இதனாலதான் எல்லா ஃபெயிலியர், எல்லா ஃபெயிலியர், எல்லாம் கம்ப்ளீட். இதுல பாஸ் மார்க்னு ஒண்ணு கூட கிடையாது. பாஸ் மார்க், பாஸ் மார்க் கிடையாது. அமைச்சருடைய பேச்சு, ஏளன பேச்சை பாருங்க, அவங்களுடைய தோரணையை பாருங்க, அவங்க பேசுற பேச்சை பாருங்க. திருப்பதியில ஒரு நாள் நிக்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை இங்க? அது எப்படி பேசுறாருங்க? பத்திரிகையாளருக்கு நேரடியா பேசாம அப்படியே முனகிறாரு. ஒரு பத்திரிகையாளர் மைக்கில் அந்த ஆடியோ பிக் பண்ணிக்கிறான். கனிமொழி அக்காவை பக்கத்துல வச்சு சேகர் பாபு என்ன சொல்றாரு, அவன் திருப்பதியில ஒரு நாள் நிக்கிறான், உனக்கு என்ன 4 மணி நேரம் நிக்கிறதுக்கு என்ன வலிக்குதா? பத்திரிகையாளர் மைக்கில் பிக்கப் பாருங்க. எவ்வளவு ஆணவம் அவர்களுக்கு இருக்க வேண்டும், எவ்வளவு ஆணவம் இருக்க வேண்டும். அதை பத்திரிகையாளர் திரும்ப போய் கேட்கறாங்கன்னா, இந்த மாதிரி பேசுனீங்களே தவறு தானே, அதை பத்தி நான் கருத்து சொல்ல மாட்டேன், வேற எந்த கருத்து வேண்டுமானாலும் சொல்லிட்டு. ஆனால் அன்பு சகோதர சகோதரர்களே, இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை திமுகவை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டிய கடமை ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு, இந்த கட்சியினுடைய உறுப்பினருக்கு இருக்கு. அந்த 48 லட்சம் பேர் யார் இருக்கீங்க? 55,000 பேர் தீவிர உறுப்பினர்கள் யார் இருக்கிறீங்க? உங்களுடைய முதல் கடமை. நம்முடைய கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை யார்கிட்டயாச்சும் இருக்கான்னு தெரியலீங்க. உறுப்பினர் அட்டை இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் திருப்பி பாருங்க. யார்ட்ட உறுப்பினர் அட்டை இங்கே கொண்டு வந்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் அந்த கார்டை திருப்பி பாருங்க. 5 விஷயம் பேசியிருக்கோம். இந்த 5 விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டால் தான் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக நீங்கள் இருக்க முடியும். அதை கொண்டு வாங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க. அண்ணா கொஞ்சம் வாங்குங்க.
இன்னைக்கு நம்முடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் இந்த உறுதிமொழியை படிக்கணுங்க ஐயா. தேசிய ஒருமைப்பாடு, ஜனநாயகம், சீரான மதச்சார்பின்மை, அரசியல் தூய்மை ஆகிய கொள்கைகளை நான் உறுதியாக கடைபிடிப்பேன். மதச்சார்பற்ற அரசு, மதத்தின் அடிப்படையிலே அமைய பெறாத சமுதாயம் ஆகிய கருத்தினை நான் ஏற்கின்றேன். ஜாதி, மதம், பால் ஆகிய அடிப்படையில் எந்த ஒரு பாகுபாட்டிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. தீண்டாமையை எந்தவித உருவிலும் அன்றி தன்மையிலும் நான் அங்கீகரிக்கவோ கடைபிடிக்கவோ மாட்டேன். இதையெல்லாம் ஏத்துக்கிறேன். அதனால் நான் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருக்கிறேன். இந்த கட்சி மட்டும்தான் ஆரம்பிச்ச முதல் நாளிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் தீண்டாமையை எந்தவித உருவிலும் அன்றி தன்மையிலும் நான் அங்கீகரிக்கவோ கடைபிடிக்கவோ மாட்டேன். ஆனா இன்னைக்கு உங்களை பாருங்க, மேடையில பொன்முடி அண்ணன் பேசும்போது நீ எஸ்சி தானே, ஏப்பா நீ எஸ்சி தானே கேட்டா இவங்க சமூக நீதி நம்ம கிட்ட பேசுறாங்க. பட்டியல் சமுதாயத்தை தமிழகத்துல இந்திய வரலாற்றுல திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் ஒரு கட்சி அவமானப்படுத்தியது கிடையாது. தரையில் உட்கார வைப்பாங்க. 35 பேர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. 35வது அமைச்சர் வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ். கவர்னர்கிட்ட போய் நீங்க அமைச்சர் பட்டியல் கொடுக்கும் பொழுது கவர்னர்கிட்ட சொல்லணும், முதலமைச்சர் இல்லை என்றால் இவர் முதலமைச்சராக இருப்பார். அது நம்பர் 2 யார்? துரைமுருகன். துரைமுருகன் அவங்க பயணத்துக்கு போயிட்டாங்கன்னா மூன்றாவது Udhayanidhi Stalin, warrant of presidents 3. முதல்ல மு க stalin, துரைமுருகன், udhayanithi stalin அந்த ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணுவாங்க. எமர்ஜென்சினா யாரு கவர்மெண்ட்ல நம்பர் 1 2 3 4 5. நல்லா பாருங்க. கடைசி இடத்துல 35வது இடத்துல யார் இருப்பாங்கன்னா கயல்விழி அவங்க இருப்பாங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர் கடைசி 35. 33 இன்னொரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு தலைவர், ஒரு அமைச்சர் 33. 28 சமீபத்துல ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரா கொண்டு வந்தாங்க, அவர் 28. அதாவது வாய்க்கிளிய சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திமுக 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லா சாதியிலிருந்தும் இருக்கிறாங்க. ஆனா பட்டியல் சமுதாயத்திற்கு நீ என்ன மரியாதை கொடுத்திருக்கேன்னா, முதல்ல இருந்து 27 நீ கிடையாது, நீ 28, அதுக்கப்புறம் 33, அதுக்கப்புறம் 35. இவன் நமக்கு சமூக நீதியை பத்தி பாடம் எடுப்பா, நம்ம கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கும். உட்கட்சியிலே உனக்கு சமூக நீதி கிடையாது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க, முதலமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் முதலமைச்சர்களாக ஒரிசால, ஜார்க்கண்ட், துணை முதலமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் துணை முதலமைச்சர், பினான்ஸ் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் பட்டியலின சகோதர சகோதரி, முக்கிய பொறுப்புகள். இவங்க பட்டியலினத்துக்கு என்ன கொடுப்பாங்க தெரியுமாங்க ஐயா?
அதற்குனே இருக்கக்கூடிய அமைச்சரை தூக்கி கொடு. ஆதி திராவிட நலத்துறை கயல்விழி அக்கா கொடுத்துற 35வது போட்டு. ஏங்க, பட்டியலின சகோதர சகோதரிகள் அரசியலுக்குள்ள வந்து மேலே வருவது ஆதி திராவிட நலத்துறையில அதே அமைச்சராக 35வது ரேங்க்ல இருக்க வந்தாங்களா? இல்ல நிதி அமைச்சராக, உள்துறை அமைச்சராக, முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக பணி செய்து அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கிட்டு சுத்துவாங்க இவங்க. அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையில 1% அவங்க படிச்சா தெரிஞ்சிருப்பாங்க ஐயா. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவருடைய அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் அவர்கள் வெளியே வந்ததற்கான காரணமே நான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்திய அரசு இயந்திரத்தில் எனக்கு உரிமை மறுக்கப்படுகிறதுங்கிறார். நீ என்னைய லா மினிஸ்டரை வச்சு உட்கார வச்சுட்ட. நேரு அவர்கள் லண்டன் போனாலும் எனக்கு பொறுப்பு கொடுக்கறது கிடையாது. கேட்டா நீ வந்து லா மினிஸ்டர் பார்த்து, ஏன் நான் பிளானிங் கமிஷனை பார்க்க மாட்டேனா? ஏன் நான் நீர் மேலாண்மையை பார்க்க மாட்டேனா? இதுல அம்பேத்கர் அவர்கள் ராஜினாமா கடிதத்திலே பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கேட்ட கேள்விகள், இந்த கேள்வியை கேட்டார், கேட்டுட்டு தான் வெளியே வந்தாருங்க. இன்னைக்கு அந்த ராஜினாமா கடிதத்தினுடைய காப்பியே நேஷனல் ஆர்கைவ்ஸ் இல்ல. கால கொடுமையை பாருங்க. அம்பேத்கர் ஐயா அவர்கள் எழுதிய ஒரிஜினல் நகல் ரெசிக்னேஷன் லெட்டர் நேஷனல் ஆர்கைவ்ல பாதுகாப்பாக இருக்க வேண்டியது காணாம போச்சு. இன்னைக்கு இவங்க அம்பேத்கரை வைத்து அரசியல் வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட பேசுறாங்க. இரண்டு மதத்தை சார்ந்து ஆட்சி நடத்தக்கூடிய திமுக மத சார்பின்மையை பத்தி நம்ம கிட்ட பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கார எல்லா மதமும் சமம் என்று சொன்னால் ஹிந்துத்துவவாதி என்கின்ற பட்டத்தை கொடுக்கிறாங்க. மதத்தை வைத்து அரசியல் செய்யாதே என்று சொன்னால் நீ இஸ்லாமியனுக்கு எதிரி என்று சொல்லுகின்றார். இஃப்தார் விருந்திலே இஸ்லாமிய சகோதரர்களோடு தொப்பி அணியாம அவர்களோடு அவர்களாக எல்லா மதத்தினுடைய சாயலை கடைபிடித்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நாம் அமர்ந்தால் நாம இந்துத்துவவாதி. அன்னைக்கு மட்டும் குல்லாவை போட்டுட்டு பக்கத்துல இஃப்தார் விருந்து சாப்பிட்டா அவங்க இஸ்லாமியனுடைய பாதுகாவலன். இதை விட வெட்கக்கேடான அரசியல் இந்தியாவில் எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறோமா? இதையெல்லாம் உடைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 48 லட்சம் உறுப்பினர்கள், 55,000 தீவிர உறுப்பினர்கள், இவ்வளவு பேசுறீங்க, உடைக்கணுங்க ஐயா. கிராமப்புறத்துல டீ கடையில, பட்டி தொட்டி, பஸ் ஸ்டாண்டு, பஸ்ல போறீங்க, ரேஷன் கடைக்கு வெளியே கியூல நிக்கிறீங்க, முடி திருத்தக்கூடிய நண்பர்கள்ட்ட போறீங்க, ஒரு பஜ்ஜி சாப்பிடுறீங்க, அதுல பழைய பேப்பர் இருந்தா கூட நீங்க அரசியல் பேசணும் ஐயா. அரசியல் பேச, அரசியல் நீங்கள் பேசினால்தான் தமிழக மக்கள் அரசியல் பழகுவார்கள். தமிழக மக்கள் அரசியல் பழகினால் மட்டும்தான் தமிழகத்திலே ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் என்பது 2026 நடக்கும். அதனால இவ்வளவு பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. தமிழகத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் தோற்று போச்சு, மக்கள்கிட்ட சொல்லணும்.
புதிய எண்ணங்கள் அவங்ககிட்ட இல்ல. 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்காங்க ஐயா. 10 லட்சம் கோடி, 46 வருஷம் கட்டணும் கடனை. 46 வருஷம். நீங்கள் செத்து போயிருங்க, நான் செத்து போயிருக்கேன். 46 வருஷம் இன்னைக்கு வாங்கின கடனுக்கு. ஏன்னா நான் அடுத்த வருஷம் வாங்குற கடனை பத்தி பேசவே இல்லை. கடங்கார மாநிலமாக, குடிகார மாநிலமாக தமிழகத்தை மாற்றிவிட்டு நம்பர் 1 மாநிலம் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய முதலமைச்சர் வீட்டுக்கு செல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை தமிழக மக்கள் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் அரசியல் பேச வேண்டும், மக்களுக்கு அரசியல் பழக்க வேண்டும். 2026 ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு மாவட்ட தலைவர்களாக ஒரு பொறுப்பில் இருப்பது ரொம்ப கடினமான ஒரு பொறுப்பு. கடைசி 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னாங்க. இன்னைக்கு ராஜேஷ்குமார் போன்றவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஒரு முள் பாதையில நடந்து போறாங்க. முள் பாதை. ஏன்னா இந்த கலிகாலத்துல தலைவராக இருக்கக்கூடியது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. காரணம், உங்க மேல சாதாரணமாக ஒரு அவப்பெயர் சாதாரணமா வந்துடும். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் சமாதானப்படுத்த முடியாது. அரசியல் கட்சி 3 பொதுச் செயலாளரை தான் போட முடியுங்க ஐயா, 6 துணைத் தலைவரை தான் போட முடியும், 6 செயலாளரை தான் போட முடியும். அப்ப எல்லோருக்கும் ஒரு ஆசை தனிப்பட்ட முறையில வந்துடும். நாமளும் இத்தனை வருஷமா கட்சியில் இருக்கமே, நாம ஏன் தலைவர் ஆகல, நாம ஏன் பொதுச் செயலர் ஆகல, நாம ஏன் துணைத் தலைவர் ஆகல? மற்ற கட்சியை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் உட்கட்சி பிரச்சனை என்பது குறைவு. காரணம், பொறுப்புக்காக இங்கே யாரும் வரவில்லை. நாம் எல்லோரும் ஒரு புண்ணியத்தை தேடி இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம். ஆனா எல்லோரும் அப்படி இருப்பார்கள் என்று நாம் சொல்ல முடியாதுங்க ஐயா. புதியவர்கள் நிறைய பேர் வர்றாங்க, அரசியலுக்கு புதுசா வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வேலை எல்லாத்துக்கிட்டையும் பேசணும், புதிதாக வந்தவங்க கிட்டையும் பேசணும். சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களை போன்றவர்கள் எல்லோரையும் அரவணைத்து எடுத்து செல்ல வேண்டும். அதே நேரத்துல அவருக்கு எந்த விதமான தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதல் வந்தாலும் கூட அதை கோச்சிக்காம ஒரு முகமலர்ச்சியோடு சமாளிச்சு அந்த கட்சியை வழி நடத்தும். ஏன்னா தலைவனுக்கு அவ்வளவு எளிதாக தலைவன் மீது தாக்குதல் நடத்தப்படும் பொழுது தலைவனே கோவப்பட்டு நிலை இழக்கும் பொழுது தலைவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிப்பாய்கள் நிலை இழந்து விடுவார். வயசு கம்மி, அதனாலதான் சொல்றாங்க 38 வயதில் இன்னைக்கு தலைவரா இரண்டாவது முறையாக இருக்கும் பொழுது எல்லோரையும் அரவணை தடுத்துட்டு போகணும். வயதுக்கு மீறிய பக்குவத்தை காட்ட வேண்டும். 38 வயது என்பது இளமை. 38 வயதுக்கு ஆற்றல் இருக்கு. அதே 38 வயசுக்கு 60 வயதினுடைய முதிர்ச்சியும் சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள் காட்டி அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றாக எடுத்து சென்று தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை விதைப்பதற்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 சட்டப்பேரவை தொகுதிகளையும் வென்றெடுத்து 2026 பாரத பிரதமர் narendramodi ஐயா அவர்களுக்கு இதை வெற்றி பரிசாக இந்த 3 தொகுதிகளும் அவர் அளிப்பார்கள். நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் அடுத்த ஒரு மாதத்துல வேறு வேறு பொறுப்புகள்ல வரக்கூடியவர்கள் மாவட்டத்துல, அணியில, பிரிவுல, மாநில அளவுல உங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புகள், மக்கள் பிரதிநிதிகள், எல்லா பொறுப்பிலும் கூட நீங்கள் வெற்றிகரமாக செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி எனக்கு வாய்ப்பளித்து இங்கே வந்து பேசுவதற்கு அண்ணன் KP Ramalingam அவர்கள், அண்ணன் நகுலன் அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.